எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட் ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, நியாய முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். முப்பதாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை ஆடி மாதம் பதினாலாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து வழங்கும் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் நம் நேயர்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்துல பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் ரோகிணி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். தசமி திதி இரவு ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும், அதுக்கப்புறமேல் ஏகாதசி திதி அப்படிங்கிறது வந்துடும். சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிடங்கள் வரைக்கும், அதுக்கப்புறமேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. சித்திர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் சுவாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மன். இன்னைக்கு துர்க்கை அம்மன் ஆலயங்கள்ல பிரார்த்தனைகள் செய்யறதும், அதுவும் ராகு காலத்துல பிரார்த்தனைகள் செய்யறதும், அந்த துர்க்கை அம்மனுடைய படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் கார்த்திகை ரோகிணிங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு. அப்போ சொன்ன வார்த்தையை காப்பாத்திடுறதும், உங்க வாக்குஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார், கூடவே செவ்வாய் பகவான் இணைந்திருக்கார். அப்போ சொன்ன சொல் ஒண்ணு ஒண்ணும் அம்பு மாதிரி, வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு மாதிரி, இலக்கை குறிவைத்தால் அடையாமல் விடமாட்டேன், மணந்தால் மகாதேவி அப்படின்னு பாசிட்டிவான வார்த்தைகள், டார்கெட் ஃபோக்கஸ்டா எடுத்த காரியத்தை முடிச்சே தீரணுங்கிறதுல வேகம், குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், அதே மாதிரி உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது காண்பதற்கான தருணம் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய, வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நல்ல ஸ்பிளாஷியான கலர். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ. அப்போ வெண்ணிலாவே உங்களை பார்க்கறதுக்கு வானத்துல இருந்து வருதுன்னா பாத்துங்களேன். அப்போ பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், புகழாரங்கள். அதே மாதிரி இந்த ஃபியூவலை அப்பா நல்லா கெத்தா போடுங்க, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போடுங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போடுங்க, அப்படி டேங்கை ஃபுல் பண்ணி வைங்க அப்படின்னு. இந்த டேங்கை ஃபில் பண்றதுல என்ன கெத்து இல்லை ரிஷபராசி நேயர்களே. கண்டிப்பா இன்னைக்கு எங்கேயாவது டேங்க் வலிஞ்சு, சார் சார் தண்ணி வலியுது, சார் சார் பால் can full, இந்த பாருங்க பால் ஃபுல் ஆயிடுச்சு, இந்த பாருங்க இது பெட்ரோல் ஃபுல் ஆயிடுச்சு, ஆயில் ஃபுல் ஆயிடுச்சு, எண்ணெய் பொருட்கள் வாங்குவதற்கான தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். திரவ பொருள் அப்படின்னு கூட ஒரு வார்த்தையா சொல்லலாம். எங்கேயாவது லேசா சிந்தும், தப்பு கிடையாது, அதுக்காக பதட்டப்படாதீங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த சீலங்கண்டி மாதிரி ஸ்டார்டிங் ரொம்ப சூப்பரா இருக்கு சார், சொயின்னு ஹை ரேட்டிங்ல போறாப்புல இருக்குது, ஃபினிஷிங் சரியில்லையேப்பா. கடைசியில அந்த ஃபினிஷிங் லெவல் வரும்பொழுது எப்படி முப்பது ரன்னுக்கு அஞ்சு விக்கெட் ஆறு விக்கெட்லாம் போகுதோ, இருபத்தஞ்சு ரன்னுக்கு அஞ்சு விக்கெட் ஆறு விக்கெட்லாம் போகுதோ, அந்த மாதிரி படபட பட பட படபடன்னு ஒரு சீட்டுக்கட்டு சரிகிற மாதிரி சரிஞ்சிருதுன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ இந்த ஃபினிஷிங்ல கவனம் வைக்க வேண்டிய தருணங்கள் அப்படின்னு. அதே மாதிரி ஞாபக மறதி, கொஞ்சம் மன உளைச்சல், அலைச்சல், கேலி கிண்டல், நக்கல் நையாண்டி, விமர்சனங்கள், உங்களை வார்த்தைகள்லேயே கிண்டுறது, கிளறது, குத்துறது அப்படிங்கிறதெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் பொறுத்துக்கங்க. சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்கும் பொறுமைங்கிறது மிதுனராசி நேயர்களுக்கு தேவை. விமர்சனங்களை கடந்து வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயம் இருந்துகிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு, எல்லா தெய்வங்களினுடைய வழிபாடு, பிரார்த்தனைகள், அம்பாள் தெய்வங்களினுடைய தரிசனம், அம்பாள் தெய்வங்களுடைய சன்னதியிலையும் ஆலயங்கள்லையும் பிரார்த்தனை செய்கிறது, பெண் தெய்வங்களோட சன்னதியில பிரார்த்தனைகள் செய்கிறது மிதுனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை தாயம் ஒண்ணு. ஆமா சார், ஆமா சார், தாயம் போட்டாச்சு சார், ஆடி மாசம் தான் இருந்தாலும் பணவரவு அப்படிங்கிறதுல பஞ்சம்ங்கிறது இருக்காது. நல்ல நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே அமையும். நம்மை தேடி வருபவர்கள், நமக்காக பணிபுரிபவர்கள், நமக்காக அன்றாட நம்ம கூடவே இருந்து நம்மளை ஜெயிக்க வைப்பவர்கள், நம்ம உடன் வேலையை பார்ப்பவர்கள், இவங்க எல்லாருமே பக்கபலமா இருக்கிறதுக்கான தருணம். நீ நடந்தால் நடை அழகுன்னு உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி ரொம்ப அழகா பவ்யமா நடந்து வருவாங்க. நீங்க தாங்க எல்லாத்தையும் பார்த்துக்கணும், உங்ககிட்ட தாங்க பொறுப்பு இருக்கும்பாங்க. இப்போ உங்ககிட்ட தானே பொறுப்பு இருக்கு கடகராசி நேயர்களே. அதான் அந்த சாவி, வரவு செலவு, அக்கௌண்ட் ஹேண்டில் பண்றது, செக் புக்கு, ஃபினான்ஷியல் டீலிங்ஸ், இதெல்லாமே பெரிய அளவுக்கு கடகராசி நேயர்களுக்கு சக்சஸ் தர வேண்டிய அமைப்பு. அப்போ மனதுல சந்தோஷம், கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். ஒன்னே ஒண்ணு, நான் தான், எனக்கு மட்டும்தான், என்னால தான் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வந்துருச்சுன்னா அப்புறம் யாரையாவது பழி தீர்க்கணும், சண்டை போடணும், அவங்கள திட்டிரணும், கிண்டிரணும் அப்படின்னா திருப்பி திட்டி போடுவாங்க. அப்புறம் மேலே பட்டுருச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும்ல.
கண்டுக்காம விடுங்க, நல்லது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி. சார் தூக்கமின்மை ரொம்ப பெரிய ஃபேக்டரா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், ரெண்டு மணிக்கெல்லாம் முழிச்சிட்டேன் சார், நாலு மணிக்கெல்லாம் முழிச்சிட்டேன். இந்த பாருங்க இந்த பதினோரு மணிக்கெல்லாம் தூக்கம் வருது. இந்த பாருங்க இந்த மூணு மணிக்கு தூங்குறப்ப தான் யாரோ டவுன் டவுன்னு பெல் அடிக்கிறாங்க, ஃபோன் அடிக்குது, முக்கியமான காலை எடுக்கலைன்னா அப்புறம் வரவு செலவு பண்ண முடியாது. மாத கடைசியினுடைய இறுக்கங்கள், பற்றாக்குறை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறது தெரியாம கொஞ்சம் திக்கி திணற வேண்டிய தருணம் சிம்மராசி நேர்களுக்காக இருக்கும். உங்க வாக்குஸ்தானத்துல இருக்க கேது பகவான் சின்ன சின்ன தடுமாற்றங்களை உங்களுக்கு கொடுப்பார். ஃபம்பிள்னஸ், பேசின விஷயத்த மாத்தி பேசுறது, இல்லை சார் கொஞ்சம் தப்பா எடுத்துக்காதீங்க, ஒரு ஃபால்ஸ் கமிட்மெண்ட்டை நம்பி ஏமாந்துட்டேன் அப்படின்னு. இந்த ஃபால்ஸ் கமிட்மெண்ட் அப்படிங்கிறது ஒன்று உங்களை தேடி வரும். நீங்க யாருக்காவது ஒருத்தருக்கு சொல்றாப்புல இருக்கும். ஃபினான்ஷியல் ரொட்டேஷன் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு பாதிப்பு தர வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை முடிச்சு விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி. ஆமா சார், ஆமா சார், சித்தப்பா பெரியப்பா அப்பா பாப்பா இந்த அப்பாக்களோட டார்ச்சர் தாங்க முடியல சார் அப்படின்னு மதிப்பு, மரியாதை, கௌரவத்தை, அந்தஸ்து இதெல்லாம் காப்பாற்றணுங்கிறதுக்காகவே ஓடு ஓடுன்னு ஓடிட்டு இருக்கேன் சார். பிழைத்தால் போதும், வரவு செலவு நடந்தா போதும், பெருசா லாபம்லாம் வேண்டாம் சார், லெவலா தான் போறோம். அந்த லெவலா போறதே நிறைய பேத்துக்கு புரிய மாட்டேங்குது. நம்மளையே ஒதுக்குறாங்க, நம்மளையே டார்கெட் பண்றாங்க, நம்மளையே கார்னர் பண்றாங்க. எல்லாம் உங்க ராசியில விட்டு இருக்க கேது பகவான் தரக்கூடிய அனுகிரகம் தான். அதை கொஞ்சம் பொறுத்துக்கணும். பாவ கிரகம் தான், அசுப கிரகம் தான். அப்போ அசுபத்தன்மை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு பிரதிபலிக்கும். நீங்க செய்யற சின்ன காரியமா இருந்தா கூட அதுல பெரிய எதிர்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஒரு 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 ரிவர்ஸ் நீச்சல், பேக் டைவு, பேக் நீச்சல், அப்புறம் உள் நீச்சல், வெளி நீச்சல், கடப்பாறை நீச்சல் எல்லாம் போட்டு ததக்கா புதக்கான்னு அடிச்சு கொண்டு போய் ஜாமான் சட்டெல்லாம் சேர்க்கறதுக்குள்ள போதும் போதும்னு போயிடுது சார். அதே மாதிரி வண்டியை இன்னைக்கு எங்கேயாவது ஒரு பக்கம் திருப்பு திருப்புன்னு திருப்பணும், ஒண்ணுக்கு ரெண்டு தடவை ஆமா மறந்துட்டேன், இந்த கடையில சாமான் வாங்க மறந்துட்டேன், இந்த அதை மறந்துட்டேன், இந்த இதை மறந்துட்டேன் அப்படின்னு ஞாபக மறதி அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு எட்டி பார்க்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்த கால் வலிக்கும். உங்களுக்கு உடல்ல இருக்கிற பலம் கால்கள்ல கிடையாது. அப்போ தலைவலி, ஒற்றை தலைவலி, சைனஸ் அலர்ஜி, இந்த தைலம், பச்சை தைலம், அப்புறம் இந்த அயோடெக்ஸு ஸ்ட்ராங் க்ரீமு, அப்புறம் இது எங்க இருக்குன்னு தேடுறதே பெரிய விஷயமா இருக்கு சார் அப்படின்னு பல துலாம் ராசி நேயர்கள் வாழ்க்கையே தேடிட்டு இருக்காங்கன்னா பாருங்களேன். பொருளாதாரத்தை தேடிட்டு இருக்க துலாம் ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ஒரு பிரேக் விட்டு பிரேக் விட்டு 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 ஒரு பாதி கிணறு தாண்டி மீதி கிணறு தாண்டறதுக்காக இருக்கேன் சார், தாண்டிடுவானா அப்படின்னு கேட்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து தாண்டுவீங்க அப்படிங்கிறத என்னால சொல்ல முடியும். அப்போ டைம் மேனேஜ்மெண்ட் லேட் ஆயிடுச்சு, அவசர அவசரமா இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன், ஆமா சார் ஆமா சார், மாச கட்சி வேற சார், அப்புறம் ஓடி தானே சார் ஆகணும் அப்படின்னு ஒரு ஒரு நல்ல வரவை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அமைப்பு. அப்போ waiting period, waiting list, call waiting, phone waiting, sir Karthi sir நீங்க வேற ஆளே வெயிட்டிங் சார், அப்புறம் ஹாலில் வெயிட்டிங் சார் அப்படின்னு வெயிட்டிங்னு சொல்ல வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும்.
அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயிலாண்டி, கிடைச்சவன் தலையில தான் நம்ம தூக்கி வைக்க முடியும். நம்ம அன்புக்குரிய துணை தான் நமக்கு கிடைச்சவங்க, எல்லாத்தையும் தூக்கி வைப்போம். சுமை தாங்கி அறம் தாங்கி இடி தாங்கி குடம் தாங்கி செல்ல வேண்டிய அமைப்பு. நம்மளை தாங்குறதும் அவங்க தானேங்க. அப்புறம் தாங்குறவங்க மேல தானே நம்ம ஏறி உட்கார முடியும், நிற்க முடியும். கொஞ்சம் எனக்கோசரம் இதை செய்யுங்க, இது என்னன்னு என் வேலையை பாருங்கன்னு நம்ம வேலையை வேற யாராவது ஒரு சிநேகிதர்கிட்டயோ சிநேகிதிகிட்டயோ ஒரு கணவன் மனைவி கிட்டயோ மனைவி கணவன் கிட்டயோ மாத்தி கொஞ்சம் மேனேஜ் பண்ணுங்க, கொஞ்சம் அப்படியே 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 அப்படி லைட்டா மேனேஜ் பண்ணுங்க, அந்த வந்துடுறேன் அப்படின்னு மூடு ஸ்விங் கொஞ்சம் இருக்கும். பட் ஆனால் அதெல்லாம் மேனேஜ் பண்ணக்கூடிய அமைப்பு இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. டிசிஷன் மேக்கிங் ரொம்ப கில்லாடித்தனமா இருக்கும். உங்களுடைய தேவையை நீங்க கரெக்டாக பூர்த்தி பண்ணிப்பீங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்போ கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் இதெல்லாம் எல்லா இடத்துலையும் காட்டி அழகா காயினை நவுத்திட்டு போக வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஆமா சார், ஆமா சார், சுகர் லெவல் கொஞ்சம் கண்ட்ரோலாக தான் இருக்குது, ப்ரெஷர்லாம் இல்லை, டென்ஷன்லாம் இல்லை, கொஞ்சம் ரிலாக்ஸான ஒரு நாளாக தான் இருக்குது அப்படின்னு நல்ல நல்ல புல்லாங்குழலினுடைய இசை இன்னைக்கு காதுல பயங்கரமா வந்து, ஆமா சார் இந்த பங்கே வாசிக்கிறாங்க, இந்த இங்கே தான், ஆஹா என்னம்மா காதுல கேட்டுருச்சு அப்படின்னு. இந்த பக்கத்து வீட்டுல ஓடுற மந்திரமோ ஸ்லோகமோ சவுண்டோ பாட்டோ நம்ம காதுல விழுறப்ப நாம ஏன் இதை தனியா வேற போடணும், அங்கேயே போடுறாங்களே நம்மளே கேட்டுப்போமே அப்படின்னு. அதே மாதிரி பொருளாதாரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் வெயிட்டிங் பீரியட் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ரெச் ஆகும். ஆஹ் கொஞ்சம் சந்திரனோட ஸ்தானம் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை, எதிரினுடைய ஸ்தானத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் வம்பு வழக்கு வாத விவாதங்கள் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் சமாளித்து ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறதும், மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறதும், மொத்தத்தை தூக்கி ரோட்டில் போடுறதும், ஒரு ரவுண்ட் அடிச்சு வீட்டில் இருக்க சேர்ல போய் அப்பாடான்னு உட்கார்றதும் காத்திருக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நல்ல புண்ணிய காரியங்கள். ஆமா சார், கோயிலு குளம் வழிபாடு பிரார்த்தனை நல்ல பரிகாரம். ஆமா, அந்த யூடியூப்ல சொல்ற பரிகாரம்லாம் பயங்கரமா இருக்கு சார், அதெல்லாம் நம்பலாமா, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா, ட்ரை பண்ணி பாருங்க. பட் ரொம்ப விரயம் பண்ணி எதுவும் எடுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி யூடியூப்ல எது வந்தாலும் அதை ஒரு தட்டை வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்றது ரொம்ப நல்லது. வந்துருச்சுங்கிறதுக்காக உடனே we can't take things for granted. மகர ராசி நேயர்களே, யாராவது ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் சொன்னாங்க, ஒரு ஆசை காட்டினாங்க, ஒரு விஷயம் பேசினாங்க அப்படின்னா உடனே ஆஹா கிராண்டட் அப்படின்னு எடுத்துக்காதீங்க. நடந்து முடிகிற வரைக்கும் எதை பத்தியும் பேசிக்காதீங்க, யாருக்கிட்டையும் அதை சொல்லிக்காதீங்க. பிள்ளைகள் விதத்துல நல்ல நம்பிக்கை, ஆரோக்கியம், வழிகாட்டுதல், அவங்களோட ஒப்பீனியனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கழுத்து பகுதி வலிக்கிறது, கொஞ்சம் உடல் நலத்துல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். அந்த வலியிலிருந்து மாலை நேரத்துல சந்தோஷமான செய்தி மகர ராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை வந்து குறுக்கு வழிகள் வேண்டாம். கட்டம், திட்டம், சட்டம், வம்பு, வழக்கு, வாய்தா இதுலெல்லாம் ஒரு பஞ்சாயத்து அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், துணைவியார், மாமன் மைத்துரன் உறவுல கொஞ்சம் கொஞ்சம் சண்டம் போட்டு சண்டை போட்டு வலம் வர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் உங்க திறமையை மட்டும் நம்பி இருங்க, அதற்கான பலன் ஒரு ஐம்பது சதவீதம் தான் கிடைக்கும். சார் அப்படிதானா சார்? யாருக்கிட்டையும் நியாய தர்மம் பேசாதீங்க, யாருக்கிட்டையும் எந்த விளக்கத்தையும் கேட்காதீங்க, எதிர்த்து பேசாதீங்க. விதி பலன்னு ஒன்று உண்டு, ஃபேட்டு, டெஸ்டினி, இதன் மீது நம்பிக்கை கொள்வதற்கான ஒரு நாளாக கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், இவங்களை ரொம்ப நம்பி இருக்க வேண்டாம். அதே சமயம் நம்பாமலும் இருக்க வேண்டாம். தாமரை இலை மேல் தண்ணீர் போல் இவங்க கூட இருந்தீங்க அப்படின்னா காரியங்கள் டக்கு டக்குன்னு நடந்துடும். அதே மாதிரி யார் எதை சொன்னாலும் உடனே நம்பிடாதீங்க. நடந்து முடிகிற வரைக்கும், அந்த விஷயத்தை பத்தின ஊர்ஜிதம் இல்லாத வரைக்கும் அப்படி யாருக்கும் எந்த தகவலும் சொல்லாதீங்க. ரகசியத்தை உங்களுக்குள்ளவே வச்சுக்கோங்க நடந்து முடிகிற வரைக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரை சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் டக்கு டக்குன்னு கை கூடும். அதே மாதிரி பார்த்தா கொஞ்சம் டல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்திகள் மீனராசி நேயர்களுக்காக நிச்சயம். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், இந்த ரேஞ்சான வாகனம், டிராவல் பிளான் சந்தோஷம் தருது, பிரயாணங்கள் சுகம் தர வேண்டிய அமைப்பு, சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக வந்து பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், காரியங்கள் ஜெயமாக போகுது மாலை நேரத்தில். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலைக்கோட்டை விநாயகரை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.